இதுதான் வந்து பூந்தொடப்பம்னு சொல்லுவாங்க. மென்மையான தொடப்பம் வீட்டில் பயன்படுத்துகிற, வீட்டுக்குள் பயன்படுத்துவாங்க. அதுவே வந்து தென்னம் ஓலையிலேருந்து பயன்படுத்துறத வந்து அலகுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வலிமையாக இருக்கும், தெரு வாசல்லாம் பெருக்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. இந்த பூந்தொடப்பத்தை வந்து இதை பாருங்க, ஐயா சேகரிக்கிறாரு. ஒரு நாளைக்கு இந்த தொடப்பம் வந்து 2 தான் சேகரிக்க முடியுமா. இது போல் அனைத்து இடங்கத்துலேயும் இதை வந்து சேகரித்து இதை வந்து கட்டு கட்டி விற்றோம்னா 60 ரூபா தான் விற்குமா. 2 தொடப்ப கட்டை வந்து 60 ரூபா தான் விற்குமா.
30 ரூபா விற்குங்க ஒரு முடிச்சு.
ம்.
ரெண்டு முடிச்சு 60 ரூபாங்க.
ம்.
இதில் என்னங்க நாங்கள் சாப்பிட்றது?
இது எவ்வளோ நாளாக செய்கிறீங்க இந்த வேலையை?
இதே ஒரு 5-6 வருஷமாக சார் நாங்கள்.
ம்.
மேலே கூட இருக்கோம்.
இப்போ இந்த தொடப்பம் வந்து தானாக முளையுதா இல்லை முளைய வைப்பீங்களா?
நாங்கள் முளை வைக்கிறதுல இது தானாக முளையுது.
அப்போ கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் இது.
ஆ.
பரவாயில்ல, 60 ரூபாய்க்குள்ளே வாழ பழகிறீங்க.
ஆமாம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிள்ளணும்.
நன்றி. கிள்ளணும்.
வெயில.
<laughs> நன்றி நன்றி ஐயா.